அனைவருக்கும் வணக்கம். நம்ம பார்க்க வந்த லேண்டு பார்த்திங்கன்னா ஒரு 6 ஏக்கர் தென்னந்தோப்பு வந்து விற்பனைக்கு வந்துருக்குதுங்க. அந்த வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைபிள் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போனா தான் நம்ம ஓடுற வீடியோ அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மொத்தம் பார்த்தீங்கன்னா 6 ஏக்கராங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு தாராபுரம் மெயின் ரோட்டில் சத்திரம் ஏரியாவில் இந்த பூமி அமைஞ்சிருக்குங்க. சத்திரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 கிலோமீட்டர் வந்தோம்னா பூமிக்கு வந்துடலாங்க. கட் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 300 மீட்ரு பஞ்சாயத்து தேடில் வர மாதிரி இருக்குங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா தனி கிணறு, தனி சர்வீஸுங்க. ஒரு போர்வெல் ஒன்று இருக்குதுங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா வாய்க்கால் பாசனம் இல்லைங்க. மரத்துக்கு வயசு பார்த்தீங்கன்னா ஒரு 12 வருஷம் தான் இருக்குங்க. சுத்தமாகவே மெயின்டைன் பண்ணலைங்க. மெயின்டைன் பண்ணோம்னா நல்லா காப்பருங்க. அந்த மரத்தில் இறங்கிக்குவாருங்க. அனைத்துமே நாட்டு மரங்க. நல்ல இடைவேளை விட்டு வச்சுக்கிறாங்க. பூமி பார்த்தீங்கன்னா வாஸ்துப்படி வந்துடுங்க. இதை பார்த்தீங்கன்னா கிணறுங்க. கிணத்துல தண்ணி பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குதுங்க. போர்வெல். நல்லா ஓடச்சல்லி காடுங்க. தோப்புக்கெல்லாம் அருமையான லேண்டுக்குது. மெயின்டைன் மட்டும் பண்ணோம்னா நல்லா காப்பாருங்க. ரேட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஏக்கரா 45 லட்சம் ரூபா சொல்கிறாங்க. அது பார்த்தீங்கன்னா 45 லட்சம் சொல்லும் விலை தானுங்க. அந்த பூமி வந்து நேரில் வந்து பாருங்க. பிடிச்சிருந்தா குறைச்சி பேசி வாங்கி தரலாங்க. நன்றி, வணக்கம்.